சுல்தான்பேட்டை கிழக்கு ஒன்றியம் செயலாளர் தலைமையில் இந்த பந்தயத்தை மாபெரும் சிறப்புக்கு நடத்தி கொடுத்ததுக்கு மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணா, பரிசளிப்பு விழா நடக்க உள்ளது. தயவுசெய்து குதிரை நண்பர்கள் அனைவரும் பரிசளிப்பு விழாவில் எந்த விதமான இதுவும் இல்லாம கலந்துக்குங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு Kovai Siren group V S P brothers நடத்தும் முதலாம் ஆண்டு குதிரை வண்டி எல்கை பந்தயத்தினை சிறப்பிக்க வந்து தந்துள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தின் அத்துணை மாண்புமிகு உறுப்பினர் அவர்களும் கழக வார்டு ஒன்றிய மற்றும் மாவட்ட தலைவர் அவர்களையும் அனைவரையும் வருக வருக என சைரன் குரூப் விஎஸ்பி பிரதர்ஸ் சார்பாக வரவேற்கிறோம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தமிழகத்தினுடைய துணை முதல்வரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி இளைஞரணி செயலாளர் நமது உதயநிதி அவர்களுடைய பிறந்தநாள் விழாவாக தமிழ் தமிழகத்திலே கோவை மாவட்டத்திலே இந்த சுல்தான்பேட்டை ஒன்றியத்தில் முதல் முதலாக சுல்தான்பேட்டை ஒன்றியத்திலே நடக்க உதவிய நமது விஎஸ்பி பிரதர்ஸ் மற்றும் சைரன் நினைவாக இந்த விழாவை ஏற்பாடு செய்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படின்னா நம்ம முன்னாடி இருக்கிற டீம் லீடர்ஸ் நம்ம எத்தனை வேணாலும் செய்யலாம். அவங்க இந்த ஒரு வாரம் பத்து நாளா இங்கிருந்து டிஎஸ்பி ஆபீஸ், இங்கிருந்து இன்ஸ்பெக்டர் சூலூர், அடுத்தது குளிமங்கலம், உடுமலைப்பேட்டை, இந்த முன்னாடி ஒரு அஞ்சாறு பேர் பாத்தீங்கன்னா உண்மையாவே எனக்கே கஷ்டமா இருந்தது. அவ்வளவு உழைப்பளிச்சாங்க. அவங்களுக்கு வந்து நமது ஒன்றிய கழகத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த ஒவ்வொரு நிகழ்வு இதுக்கு பின்னாடி நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க, நிறைய இன்னைக்கு வந்திருக்கீங்க. இந்த ஒவ்வொரு நிகழ்வுக்கு பின்னாடி உழைப்பு, அந்த உழைப்புனாலதான் கண்டிப்பா அந்த ஜெயிக்க முடிஞ்சது. அது இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு ரெண்டு district, Tiruppur district, Coimbatore district S P கிட்ட சொல்லி இன்னைக்கு முப்பத்தஞ்சு கான்ஸ்டபிள்ஸ் வந்திருக்காங்க. அதுக்கு நமது அந்த குடிமகத்தினுடைய அனுமதி பெற்றுக் கொடுத்த நம் ஷியாம் பிரசாத் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று வருகை தந்துள்ள நமது சிறப்பாக ஏற்பாடு ஒத்துழைத்த நமது கிளைக்கழக செயலாளர் சண்முகராஜ் அவர்களே மற்றும் முருகானந்தம் அவர்களே, மாவட்ட பிரதிநிதி முருகானந்தம் அவர்களே, முத்துசாமி அவர்களே, கிருஷ்ணாபுரம் வைஸ் அவர்களே, பொதுக்குழு சக்திவேல் அவர்களே, நமது தண்டபா விவசாய தண்டபாணி அவர்களே, நமது மாவட்ட அமைப்பாளர் நமது ஜெகதீஷ் தலைவர் ஜெகதீஷ் அவர்களே, மாப்பிள்ளை சிவசக்திவேல் அவர்களே, டி சி வேல்சாமி மாமா அவர்களே, நமது விவசாய அணி தலைவர் மந்திராசனம் அவர்களே, நமது சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் அவர்களே, சிவான் அவர்களே, அறிவானந்தம் அவர்களே மற்றும் குமாரசாமி அவர்களே, செஞ்சேரிமலை கிளை செயலாளர் சண்முக சுப்பிரமணியம் அவர்களே மற்றும் இளைஞரணியுடைய ஒன்றிய அமைப்பாளர் நமது வக்கீல் மணி அவர்களே, அடுத்ததாக நமது விவசாயினுடைய தலைவர் அட்மா சேர்மன் மந்திராசன் அவர்களை ஒரு சில வார்த்தை பேசுமாறு.
ஏற்பாடு செய்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் கழகத்தினுடைய தோழர்களுக்கும் இந்த விழாவை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒன்றியத்தினுடைய செயலாளர் எம் கே முத்துமாணிக்கம் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். எதுக்காக இந்த மாதிரி கலாச்சார விழானா, நம்ம பாரம்பரியத்தை மறந்துடக்கூடாது. பாரம்பரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, விவசாயம் சார்ந்த அத்தனை தொழிலையுமே நம்ம கைவிட்டு போகாம பார்க்கணும்னா இது மாதிரி ஒரு கலை நிகழ்ச்சி நிலைத்து நடத்தி தான் ஆகணும். இந்த நிகழ்ச்சி மூலமா தான் இப்படி ஒரு கலாச்சாரம் இருந்தது தெரியும். இந்த ரேக்லா ரேஸு, குதிரை ரேஸ் எல்லாம் எதுக்குன்னு நினைக்கலாம், ஆனா அதெல்லாம் அவசியம் கூட இல்லை, நம்ம கைவிட்டு போயிடும் எல்லாமே. அதற்காக இதற்காக ஏற்பாடு செய்தவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில பங்கெடுத்து இந்த போட்டியில கலந்து கொண்ட அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சுல்தான்பேட்டை கிழக்கொன்றியத்திலே இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற குதிரை வண்டி பந்தயத்திலே தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கும் சுல்தான்பேட்டை கிழக்கொன்றிய செயலாளர் முத்துமாணிக்கம் முதல் கொண்டு அனைத்து மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள் மற்றும் விஎஸ்வி பிரதர்ஸ் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புதிய குதிரை முதல் சுற்றுக்கான பரிசளிப்பு விழா இப்போது துவங்குள்ளது. நான்காம் பரிசு வெற்றி விநாயகர் துணை. புதிய குதிரை முதல் பிரிவுக்கான பரிசு நான்காம் பரிசு வெற்றி விநாயகர் துணை சிவசக்தி மாரியம்மன் துணை கோவை அர்ஜுன்.
இந்த பிரைஸை கொஞ்சம் ஜோரா கைதட்டுங்க. நமது விவசாய தண்டபாணி, நமது ஜெகதீஷ் மாவட்ட அமைப்பாளர் ஜெகதீஷ் மற்றும் வைஸ் செல்வராஜ்
கொஞ்சம் மேல வாங்க.
ஜெயசக்தி.
உண்மையாக குதிரை பந்தய நம் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு கனவு. இந்த கனவுக்கு வந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் ஒரு ஜோர கைதட்டி வாழ்த்துக்கள்.
முதல் பரிசு டாலி குரூப்ஸ் நவீன் பிரதர்ஸ்.
சுப்பிரமணியம் அவர்கள் அரசு அதிகம் அரசு கொடுத்தாங்கன்னா அப்படியே எல்லாம் வந்துருங்க.
இங்க பாருங்க. ஓகே.
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் இருங்க. சால்வு போட்டோம்னா
விழா குழு சார்பாக நமது தம்பிக்குமார் அவர்கள் இது அத்தனை பொறுப்பு இவர்தான்.
அண்ணா இங்க பா இங்க பாருங்க.
Team forty one brothers Amaran Pollachi. Team forty.
அப்படியே அப்படியே இங்க பாருங்க, பிடிச்சிட்டு இங்க பாருங்க.
மூன்றாம் பரிசு பண்ணாரியம்மன் துணை டாலி குரூப்ஸ் நவீன் பிரதர்ஸ். பரிசு மருதமலை முருகன் துணை சக்தி நினைவாக. இரண்டாம் பரிசு மருதமலை முருகன் துணை சக்தி நினைவாக. முதல் பரிசு பொங்காளியம்மன் துணை மாறன் குரூப்ஸ். பொங்காளியம்மன் துணை மாறன் குரூப்ஸ்.
காளியம்மன் துணை மாறன் குரூப்ஸ். கொடி பரிசு துணை மாறன் குரூப்ஸ் ஜாக்கி கௌதம். கொடி பரிசு பொங்காளியம்மன் துணை மாறன் குரூப்ஸ் ஜாக்கி கௌதம். நான் கௌதம். பொங்காளியம்மன் துணை மாறன் குரூப்ஸ் ஜாக்கி கௌதம். துணைத் தலைவர் மனோஜ். கோவை வானவில் குரூப்ஸ் வேட்டைக்கார சாமி துணை. வானவில் குரூப்ஸ் வேட்டைக்கார சாமி துணை.
இங்க பாரு, இங்க பாரு.
நான்காம் பரிசு பண்ணாரியம்மன் துணை. நான்காம் பரிசு பண்ணாரி அம்மன் துணை. நான் கொஞ்சம் எல்லாரும் கை தட்டி உற்சாகப்படுத்தீங்கன்னா. மூன்றாம் பரிசு பண்ணாரி அம்மன் துணை டாலி குரூப்ஸ் நவீன் பிரதர்ஸ். மூன்றாம் பரிசு பண்ணாரி அம்மன் துணை டாலி குரூப்ஸ் நவீன் பிரதர்ஸ். கொஞ்சம் எல்லாரும் கைதட்டி உற்சாகப்படுத்தீங்கன்னா. இரண்டாம் பரிசு குடலுருவி. இரண்டாம் பரிசு குடலுருவி மாரியம்மன் துணை. இரண்டாம் பரிசு குடலுருவி மாரியம்மன் துணை. அண்ணா முதல் பரிசு பொங்காளியம்மன் துணை கேவிபி குரூப்ஸ். முதல் பரிசு பொங்காளியம்மன் துணை கேவிபி குரூப்ஸ். முதல் பரிசு பொங்காளியம்மன் துணை கேவிபி குரூப்ஸ். முதல் பரிசு பொங்காளியம்மன் துணை கேவிபி குரூப்ஸ்.
பெரிய குதிரைக்கான கொடி பரிசு கொடி பரிசு பண்ணாரி அம்மன் துணை. பெரிய குதிரைக்கான கொடி பரிசு பண்ணாரி அம்மன் துணை. ஜாக்கி பங்கு Balu. Kovai Siren groups V S V brothers நடத்திய முதலாம் ஆண்டு குதிரை வண்டி எல்கை பந்தயத்தில் கலந்து கொண்ட அனைத்து புறா குதிரை உரிமையாளர்களுக்கும் குதிரை வண்டி ஜாக்கிகளுக்கும் Kovai Siren groups V S V brothers சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓகேவா?